கிருபையில் வாழ்ந்து இந்த ஓட்டத்தை முடிக்க நம்மளை சொல்லுது. அதனால தான் அவரை பார்த்து நம்ம ஓடணும். இயேசு கிறிஸ்துவை விசுவாசத்தை தொடக்கினவரும் முடிக்கிறவரும் பார்த்து நமக்கு நியமித்திருக்க ஓட்டத்தில் பொறுமையாக ஓடணும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பாதை, அந்த பாதையில் ஓடுறதான் பெஸ்ட்டு. மாறாக சக மனிதரை பார்த்து, பூனையை பார்த்து புலி சூடு போட்ட கதைன்ற மாதிரி பிறரை பார்த்து ஒப்பிட்டு பார்த்து நம்ம ஓடினோம்னா நம்ம ஃபஸ்ட்டாக இருக்க தான் விரும்புவோம் ஒழிய தேவன் பார்வையில் நம்ம லாஸ்ட்டாகிடுவோம். நம்ம வந்து பார்க்க வேண்டியது, ஒவ்வொரு விசுவாசியும் பார்க்க வேண்டியது ஆண்டவரை. ஏன்னா பிள்ளைகள் இப்போ எல்லாருமே பிள்ளைகளுக்குள்ளே பந்தயம் இருக்குமா? இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ பரிசுத்த பவுல் அங்கே ஏன் பந்தய சாலையில் ஓடுற போடு ஓடுறீங்க, இச்சையடக்கத்தோடு ஓடுங்க என்ன சொல்கிறாரு? அவரை நோக்கி பார்த்து ஓடுங்க அப்படின்னு எபிரேயர் பன்னெண்டு ஒன்றில் ஏன் அப்படிலாம் சொல்கிறான்றதை நம்ம யோசிக்கணும். எல்லாரும் தேவனுக்கு பிள்ளைங்கன்னா நான் மட்டும் பரலோகம் போகணும்னு நினைக்கிறது என்ன இருக்காது. அந்த பாதை வேற ஒரு பாதையை சொல்லுது. அதான் கிருபையில் ஓடுறது. நம்ம தனியாக ஓடினோம்னா அது ரேஸ்.